இங்கே தான் வந்து பார்த்தோன்னா லெமன் இல்லைன்னு சொல்லிட்டு தலைவன் இங்கே உக்காந்துக்கிட்டான். அப்படின்னா லெமனுக்கும் இதுக்கும் முன்ஜென்ம பகைன்னு தெரில. என்ன பகைடா சொல்கிறா? என்ன பகை சொல்லு சொல்லு, கேமரா கேமரா தான் சொல்லு. அப்படி என்ன இந்த லெமனுக்கும் உனக்கு பகை? ம், அங்கே என்ன இருக்குது? பயப்படுது அநியாயத்துக்குன்னு லெமனை பார்த்து. அவ்வளோ பயமாடா? நீ எதுக்கு பயப்படாமல் இருக்க? பெருச்சாலிக்கு பயப்படுற, லெமனுக்கு பயப்படுற, எல்லாத்துக்கும் பயப்படுவியாடா? ம், சொல்லு, எல்லாத்துக்கும் பயப்படுவியா? இங்கே பாருடா பாருடா, ஸ்கூலில் உன்ன மாதிரி ஒரு அழகான பூனைக்குட்டியை பார்த்தேன். என்ன சொல்கிற? அதையும் வளர்க்கலாமா? ம், போகிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்குது நீ. அவ்வளோ பயம். பயமா என்னன்னு தெரில. கண்ணை காட்டு, கண்ணை காட்டு. இருட்டில் உன் கண்ணு எப்படி இருக்கும்? பளபளன்னு தான் இருக்கும். சரி, டாபிக் உள்ள வருவோம்.